தண்டவாளத்தில் நடக்கும்போது நீங்கள் நடக்க பார்த்தீங்கன்னா யாரும் சொல்லிக் கொடுக்கல, யாரும் நமக்கு சொல்லலை, இந்த கையை பேலன்ஸ் பண்ணுவோம். இந்த குழந்தைங்க நடக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா விழறதுக்கு முன்னாடி அந்த கையை காலை ஆட்டி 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 போய் பேலன்ஸ் பண்ணி முடியாத பட்சத்தில் விழுது. இந்த கையை காலை ஆட்டி கோஆர்டினேஷன் பண்ணக்கூடிய விந்தை வித்தை யாரால் முடிகிறது? இது இறைவன் கொடுத்த, தானாக கொடுத்த, நமக்கு கொடுத்த ஒரு வரம். இப்போது எலும்பு கூடை பார்க்கிறோம். ஒரு ஒரு தண்டுவடம், அந்த முதுகு தண்டுவடத்தில் சாதாரண ஒரே ஒரு ஒரு லைன்ல இருக்கக்கூடிய ஒரு எலும்பு மூலமாக உடம்பின் மேற்பகுதி அத்தனையும் நிற்கிறது. அதனால் எப்படி நிற்க முடிகிறது? இப்போ நீங்கள் ஸ்கஃபோல்டிங் பார்க்குறோம், பில்டிங்லாம் கட்டுறாங்க. ஒரு ஸ்கஃபோல்டிங் போடும்போது சைட்லேருந்து ஒரு கட்டை, அந்த பக்கத்துலேருந்து ஒரு கட்டை, இங்கே ஒரு கிளாம்ப்பு, அங்கே இங்கெல்லாம் போட்டுக்கணும். இந்த மாதிரியான மனிதனை படைத்திருந்தால் எங்கே கிளாம்பு போடுவான், எங்கே நிற்பான், எப்படி பஸ்ஸில் ஏறுவான், எப்படி படுத்து தூங்குவான்? ஒரே ஒரு சாதாரண ஒரு தண்டுவடத்தின் மூலமாக ஒரு மனிதனை நிற்க வைக்கிறானே, அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான விஷயம்.
இன்றைய இஸ்லாமிய விசேட சிறப்பு நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர்
S T Courier, the people's choice. Doctor, advocate, engineers, பாட்டிமா, குட்டிமா யாருக்காக காத்திருக்கிறார்கள்?
S T Courier, S T Courier, S T Courier.
S T Courier, the people's choice.
அமல் விளக்கேற்றி அகமே மகிழும் ரமலான் மாதமே.
உங்கள் தலைப்பகுதியில் தலை இருக்குல்ல, இந்த கழுத்துக்கு பின்பக்கம் உள்ள அந்த ஒரு சும்மா ஒரு பால்ல தான் தலை டோட்டல் மண்டை நிற்குது. அந்த மண்டை இருபத்தி ஒன்பது எலும்புகளால் ஒன்று சேர்க்கப்பட்டது. எங்கேயாவது போல்ட்டு பார்த்துருக்கீங்களா? எங்கேயாவது கம்பி வச்சு கட்டியிருக்காங்களா? குளு வச்சு ஒட்டியிருக்காங்களா? எப்படி நிற்கிறது, எப்படி மூவ் ஆகிறது, எப்படி அதால் செய்ய முடிகிறது? இது ஒரு அற்புதம். இந்த இருபத்தி ஒன்பது வகையான மண்டை, அதிகமாக மண்டையில தான் நிறைய எலும்பு இருக்கு, கையில இருக்க, மண்டையில இருக்கு. இந்த இருபத்தி ஒன்பது வகையான எலும்புகளையும் எப்படி அந்த வெயிட்டை தாங்கணும்? அதுக்கு இறைவன் செய்யறான், மூக்கு வழியா மூக்கு வழியா ஒரு சைனஸ், ஒரு திரவம் மாதிரி கொடுத்து அது அந்த வெயிட்டை பேலன்ஸ் செய்கிறது. காது பகுதி நம்ம மறுபடி பார்க்க போறோம். நம்முடைய கை கால்கள் மேலே கீழே மூவ் பண்றோம், எல்லாம் பண்றோம். இந்த மூவ் பண்ற அந்த நீ இருக்குல்ல, ஜாயிண்ட், நீ ஜாயிண்ட் பார்த்தீங்கன்னா அங்க ஒரு முட்டு, இந்த போட்டால் பார்க்குறீங்க நீங்க, அங்க ஒரு முட்டு, இங்க ஒரு முட்டு இருக்கு. இதுல எந்த ஒரு கனெக்ஷனும் இல்லை, எங்கேயுமே இல்லை. இது எப்படி நிற்கிறது, எப்படி எப்படி இதை கோஆர்டினேஷன் பண்ண முடியுது? இதை நாம் சிந்திக்க வேணும். உங்களுக்குள்ளே அத்தாட்சிகள் இருக்கின்ற இறைவன் சொன்னால் ஒவ்வொன்றையும் நாம் பார்க்கும்போது இது விஞ்ஞான பூர்வமாக பெரிய ஒரு டாக்டரேட் படிக்கக்கூடிய விஷயம் கிடையாது. சாதாரணமாக இதை நாம எங்க வேணாலும் கிளினிக்ல நீங்க உட்கார்ந்து டாக்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது வெளியில போட்டோவில் ஒட்டி இருக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் பேசுறேன். சாதாரண விஷயமாக இருக்கக்கூடிய இந்த எலும்புகள் எப்படி ஒன்று சேர்கிறது, எப்படி நிற்கிறது, எப்படி மூவ் ஆகிறது, அதை பார்க்க வேண்டும். இப்போது மூளையை பற்றி பார்ப்போம்.
இந்த ஸ்கிரீன்ல ஒன்று தெரியுது, அதை நீங்க படிங்க, படிக்க முடியுதான்னு பாருங்க. எழுத்துக்கள் மாறி இருந்தாலும் உங்களால் படிக்க முடிந்தது தானே. இதுதான் அந்த மூளையின் அற்புதம். இதை நீங்கள் எவ்வளவு பெரிய ஒரு அதிநவீன கம்ப்யூட்டர் கொடுத்தாலும் சிகப்பு கலர்ல பச்சை கலர்ல அண்டர்லைன் பண்ணியிருக்கோம் எர்ரர்னு சொல்லிட்டு, அதால் கண்டுபிடிக்க முடியாது. எப்பேற்பட்டவருடைய மூளையாக இருந்தாலும் தமிழ் படிக்க தெரிந்த அத்தனை பேராலும் படிக்கக்கூடிய ஒரு ஒரு அற்புதம் இந்த மூளையில் இருக்கிறது. இந்த மூளையில் நூறு பில்லியன் செல்கள் இருக்கிறது. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உறுப்பிலிருந்தும் சுமார் இருநூத்தி எழுபத்தஞ்சு கிலோமீட்டர் பெர் அவர் ஸ்பீடில் அது கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்கு, செய்திகள் அறிவித்துக்கிட்டு இருக்கு. இந்த எல்லா செல்களையும் ஒன்றுக்கொன்று அடுக்கி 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 வைத்தால் சந்திர மண்டலத்துக்கு சென்று வரலாம். இந்த மூளை மோஸ்ட் டெவலப்டு டெலிஃபோன் எக்ஸ்சேஞ்ச் இந்த உலகத்தில் இருக்குன்னு வச்சுங்களேன். அதை இந்த மூளையோட கம்பேர் பண்ணீங்கன்னா ஒரு சாடின் டப்பா, ஒரு டொமேட்டோ கெச்சப் சைஸ் தான். அந்த அளவுக்கு மூளையில் அவ்வளவு பெரிய திறன் இருக்கிறது. மொத்த மனிதர்கள் அவருடைய வாழ்நாளில் அஞ்சு சதவீத மூளைகள் தான் உபயோகிக்கிறார்கள். அது யாராக இருந்தாலும் சரி. மிச்ச மூளையெல்லாம் தொடாம படாம பத்திரமாக மண்ணுக்குள் செல்ல போகிறது. இவ்வளவு பெரிய மெகா மெகா பைட்ஸ், எப்படி சொல்றது, எத்தனை பைட்ஸ்னு வச்சுங்க, அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக இந்த மூளை இருக்கிறது. இப்பொழுது நாம் சர்க்குலேட்டரி சிஸ்டத்தை பார்க்கிறோம். இதயத்திலிருந்து இரத்தம் வெளியாவதை பார்க்கிறோம் நாம். இதயத்தை மொத்த ஒட்டுமொத்தத்தில் மனிதனுடைய உடலில் ஆறு லிட்டர் ரத்தம் இருப்பதாக சொல்கிறார்கள். நல்ல ரத்தம் வெளியில போயிட்டு கெட்ட ரத்தம் உள்ள வரணும். இது எந்த அளவுக்கு எவ்வளவு தூரத்துக்கு போகுதுன்னா தொண்ணூத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் பெர் டே இந்த பிளட் டிராவல் செய்யுது உடம்பு பூரா. தொண்ணூத்தி ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு போகுது. ஒரு நாளில் பதினொன்னாயிரம் கேலன் ரத்தத்தை பம்ப் செய்யுது. அந்த இதுல இருந்து அந்த அமுங்குதுல டப்லப், அது மூலமாக ஒரு நாளைக்கு பதினொன்னாயிரம் கேலன் ரத்தத்தை அது பம்பு செய்து வெளியாக்குகிறது. உதாரணத்துக்கு சொல்வதா என்றால், நம்ம குளிக்கிறதுக்கு இங்கே ரூம்ல எல்லாம் வச்சிருக்கக்கூடிய பாத் டப் இருக்குல்ல, அந்த மாதிரி டப்பில் நூத்தி ஐம்பது டப்பை அள்ளி அள்ளி ஊத்துனீங்கன்னா எப்படி இருக்கும்? இதே மாதிரி அது ஒவ்வொரு நாளும் செய்கிறது. நம்முடைய பாத் டப்பை யாராவது கெஸ்ட் வந்தாதான் நம்ம கிளீன் பண்றோம். அந்த இந்த ரத்தம், இந்த இதயம் என்ன பண்ணுது, ஒவ்வொரு நாளும் நூத்தி ஐம்பது பாத் டப்பை அது கிளீன் பண்ற அளவுக்கு ரத்தத்தை பீச்சி எடுத்து கொண்டிருக்கிறது. நல்ல ரத்தம் கெட்ட ரத்தம் இரண்டுக்கு இடையில லேசான சவ்வு பையான ஒரு வித்தியா ஒரு இதுதான் அறை தான் இருக்குது. அதற்குள் இது கலந்தால் முடிஞ்சு. அந்த அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய விஷயம். சரி, பம்பு பண்ணுது. பக்கத்துல இருக்கக்கூடிய நுரையீரலுக்கு அதே ஸ்பீட்ல பம்ப் பண்ணா நுரையீரல் வெளியில வந்து விழுந்துரும். அப்ப நுரையீரலுக்கு தகுந்த மாதிரி நிதானமாகவும், மூளைக்கு தகுந்த மாதிரி நிதானமாகவும், கால் பகுதிக்கு வேண்டுமானால் அதிகமான வேகத்தில் செல்ல வேண்டும், அதற்கு தகுந்த மாதிரி நிதானமாகவும் இந்த பம்பை லெவல் செய்து செய்து கொண்டிருக்கிறது ஒரு நாளைக்கு, ஒவ்வொரு நாளைக்கும்.
இந்த இதயம் நமக்கு அவ்வளவு பெரிய பிரயோஜனமான ஒரு விஷயத்தை நமக்கு செய்து கொண்டிருக்கிறது. துபாயில் இருக்கும்போது பார்க்கலாம் நீங்கள், இந்த புதுசாக இப்போ ஃபெஸ்டிவல் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கட்டியிருக்காங்க. எங்கே பார்த்தாலும் பாலம் இங்கே போகுது, அங்கே போகுது, இங்கே போகுது. பார்த்தீங்கன்னா ஒரு பாலத்தில் போனோம்னா சரியாக நீங்கள் போர்டு பார்க்கலாம், எங்கேயோ கொண்டு போய் விட்டுருது. சாதாரண இருக்கக்கூடிய ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ள இந்த பாலங்கள் இருக்கக்கூடிய நமக்கு புரியலைன்னா இந்த உடம்பு பூராக நம்முடைய கண்ட்ரோல் இல்லாமல் நம்முடைய எந்த ஒரு நமக்கு அதை தெரியாது எங்கே நடக்குதுன்னு, அது பாட்டுக்கு எங்கே எல்லா இடத்துங்களையும் ரத்தம் போகுது வருது என்னென்ன செய்யுதோ அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் நடக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரத்தம் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் வேகமாக ஓடணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ரத்தத்தை பீப்பி பீச்சு அடிக்கிறது. நீங்கள் இந்த கையை தொட்டு பார்த்தீங்கன்னா ரத்தம் டப்பு லப்பு டப்பு லப்புன்னு வேக வேகமாக போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் ஓடும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ரத்தம் வருது. நீங்கள் தூங்கும் போது அதுக்கு தகுந்த மாதிரி ரத்தம் கொடுத்தது. இது யாரும் நம்முடைய எந்த ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு விஷயமாக இந்த இதயம் நம்மை பாதுகாக்கிறது. இதயத்தை கிள்ளாதே என்கிறார்கள். நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
கண்டுபிடி கண்டுபிடி.
மண்ணின் முதன்மையான ஊட்டச்சத்து எது?
என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்?
நைட்ரஜன்.
அமல் விளக்கேற்றி அகமே மகிழும் ரமலான் மாதமே.
இப்போ நாம் பார்ப்பது பார்க்கவே பயங்கரமாக இருக்கிறது. இந்த படத்தை பார்க்கும் போதே நமக்கு பயமாக இருக்கிறது. இது என்னன்னா நாம் பார்ப்பதற்கு உபயோகிக்கக்கூடிய கண். கண்ணில் ஒரு அற்புதம் இருக்கிறது. கண்ணுல நூத்தி இருபது மில்லியன் ராடுகள், அது நம்மை பிளாக் அண்ட் ஒயிட் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுக்கிறது. சிக்ஸ் மில்லியன் கோன், அதன் மூலமாக நாம் கலரை பார்க்க முடிகிறது. இந்த கண் இருக்கிறது அந்த ஒரு அற்புதம். இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி உள்ள ஒரு கம்ப்யூட்டர் கேமரா எடுத்துக்கங்க. அந்த கேமரா எடுத்து ஒரு இதான் பார்க்குறீங்க, உங்களை பார்க்குறீங்க நேராக, எதுக்கு உள்ள ஒரு ஆளை பார்க்குறீங்க. அதை பார்த்துட்டு பக்கத்தில் உள்ள டவருக்கு போகணுன்னா நீங்கள் ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டாவது வேணால் ஜூம் பண்ணி கிளியராக வர்றதுக்கு. எந்த ஜூமும் தேவையில்லை இந்த கண்ணுக்கு. உங்களை பார்க்கலாம், புத்தகத்தை பார்க்கலாம், சின்ன எழுத்தை பார்க்கலாம், பில்டிங்கை பார்க்கலாம், பிரம்மாண்டத்தை பார்க்கலாம், வானத்தை பார்க்கலாம், திரும்பி வரலாம், எது வேணாலும் பார்க்கலாம். இரவில் கூட நீங்கள் செத்த நேரம் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியதாக கண்ணு இருக்குது. அது பழகிடுச்சுன்னா அது வெளிச்சம் வந்துடுது.
இப்படி ஒரு கண் ஒரு அற்புதத்தை கொடுக்கிறது. இறைவன் கூறுகிறான், உங்கள் உங்களுக்குள்ளே பல அத்தாட்சிகள் இருக்கின்றன, கண் ஒரு நமக்கு அத்தாட்சியாக இருக்கிறது. இப்படி மனிதனின் ஒரு மகத்துவம், அவனுடைய படைப்பின் மகத்துவத்தை பார்த்தால் நாம் ஆச்சரியப்பட்டு போகக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. இந்த சமயத்தில் நாம் நம் இறைவனை உணர்ந்தவர்களாக, இவ்வளவு நாம் எதுவும் கேட்டோமா, நமக்காக நமக்கு ஏதாவது மெனக்கடுறோமா, இவ்வளவு செய்தியை நுரையீரலே ஒன்று ஒரே ஒரு நாள் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வெளியில எடுக்க முடியுமா, இதயத்தை எடுக்க முடியுமா? இந்த கிட்னி எல்லாம் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசுவாங்க, இருபதாயிரம் ரூபாய்க்கெல்லாம் விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சமீபத்தில் கேட்டோம். சரி, இருபதாயிரம் இல்லை, இருபது லட்சம் தர இன்னொரு கிட்னி தரீங்களா? தர முடியுமா? ஐம்பது லட்சம் தர உங்க இதயத்தை தர முடியுமா? ஒரு கோடி தர உங்களுடைய கண்ணை கொடுக்க முடியுமா? மனிதனுடைய வேல்யூ பல அளவே இல்லாத அளவுக்கு கோடிக்கணக்கான சொத்துக்கு பெருமானம் உள்ளவனாக இந்த மனிதன் இருக்கிறான். ஆனால் அவன் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக இல்லை. அப்படி அல்லாமல் நம்முடைய ஒவ்வொரு அசைவுகளையும் நம்முடைய உடல்களையும், இது வந்து பாமரத்தனமாக நான் சொன்ன விஷயம், இதுக்காக இந்த டாக்டர் ஆக வேண்டியதில் எதுவும் தேவையில்லை. சாதாரணமாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். இதை பார்த்து நாம் எந்த அளவுக்கு இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டியமோ அப்படி நன்றி செலுத்தக்கூடிய ஆளாக ஆகுவோம் நாம் ஆக வேண்டும் என்று நான் கூறிக்கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்றைய ரமலான் விசேஷ சிறப்பு நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கியோர்.
S T Courier, the people's choice. Doctor, advocate, engineers.